ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நாம் இப்பொழுது முருகனை பற்றி உணர்ச்சி மிக்க பாடல்களில் உள்ளம் உருகுதையா என்ற பாடல் திரு TMS Soundararajan அவர்கள் பாடி பிரபலமாகியுள்ளார். அப்பாடலை எழுதியவர் ஆண்டவன் பிச்சி என்ற அம்மா. முதுமையில் துறவம் பூண்டு பின் இறைவனடி சேர்ந்தவர். ஆண்டவன் பிச்சி இவ்வுலகில் விளம்பர யுகத்தில் தன்னை அதிகம் வெளிப்படுத்தி கொள்ளாமல் குடத்தில் இட்ட விளக்கு போல் வாழ்ந்து மறைந்தவர் இவர். ஆண்டவன் பிச்சி என்றும் குறிப்பிடுவதுண்டு. 2 வயதிலேயே தாயை இழந்து படிப்பு, பாட்டு, ஏன் விளையாட்டில் கூட நாட்டமில்லாதிருந்த 8 வயது சிறுமியான மரகதத்திற்கு திருமணம் செய்துவித்து புகுந்த வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். அவரது தந்தை வழி பாட்டி சுந்தரி அம்மாள் மட்டும் இப்பெண்ணிற்கு நல்ல அறிவை கொடுங்கப்பா என்று முருகனிடம் வேண்டிக் கொண்டாள். 10 வயதிற்கும் போது பிறந்த வீட்டிற்கு வந்திருந்த மரகதத்தின் வாழ்க்கையை திசை மாறி ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. முருகப்பெருமான் குழந்தை மரகதத்தின் கனவில் தோன்றி ஆடும் பரிவேல் அணி சேவலுடன் வந்து அவன் நாவில் பிரணவத்தை பொறித்தார். பள்ளிக்கே சென்றிராத படிப்பறிவு சிறிதுமில்லாத மரகதத்தின் வாக்கில் மடை திறந்த வெள்ளம் போல் பக்தி பாடல்கள் பெருக்கெடுத்து ஓடின. ஷட்கர மந்திரத்தை அவளுக்கு உபதேசித்து எப்போதும் ஜபம் செய்யும்படி முருகன் கூறி மறைந்ததாக சொல்கிறார்கள். காலச்சக்கரம் வேகமாக சுழல்வது போல் அடுத்தடுத்து 9 குழந்தைகளுக்கு தாயானால் மரகதம். 5வது பிரசவம் மிகுந்த கடுமையாக இருந்தபோது கந்த சஷ்டிக்கு 2 நாட்கள் முன் ஆண் குழந்தை பிறந்தது. கந்த சஷ்டி நாளன்று மாலை வீட்டிலிருந்து மற்றவர்கள் சூரசம்ஹார விழாவிற்கு காணச் சென்று விட்டார்கள். அம்மை மரகதத்திற்கு ஒரு கனா வந்தது. அதீத அழகுடன் தோன்றிய முருகன் 1.5 வயது குழந்தையாக மரகதத்திடம் வந்து என்னை எடுத்துக்கொள் என்று கெஞ்சினான். வாரி அணைத்து கொண்ட மரகதம் நீ யார் என்றதும் மால் மருகன் என்றான் அந்த குழந்தை. எனக்கு ஒரு தாலாட்டு பாடேன் என்று குழந்தை கூறியதுதான் தாமதம். ஆனந்த சக்கரத்தில் மூழ்கிய மரகதம் 200க்கும் மேற்பட்ட பாடல்களை முருகன் மேல் பாடினாள். பிரசவ அறையில் உதவிக்கிருந்த பெண் ஓடிச் சென்று பென்சிலும் காகிதமும் கொண்டு வந்து அப்படியே அவற்றை எழுதி கொடுத்தாள். உணர்ச்சி வசப்பட்ட மரகதம் உறக்க பாடியது மாமியார் செவிக்கு எட்டியது. கோபத்துடன் உள்ளே எட்டி பார்த்த மாமியார், 2 நாளே ஆன குழந்தை அழுது கொண்டிருந்தது, அது கூட தெரியாமல் பாடிக்கொண்டிருக்கிறாயே, மருமகளை கண்டு குழந்தை அழுகிறது கூட தெரியாமல் அப்படி என்ன பாட்டு ஆண்டியின் மேல், ஆண்டியை பாடும் முன்னால் இந்த குடும்பமே பிச்சை எடுக்கும் போகிறது என்று மாமியார் மருமகளை திட்டினாள். இனிமேல் முருகனை பற்றி பாடவோ எழுதவோ ஏன் பேசவோ கூட மாட்டேன் என்று உன் கணவர் குழந்தை மீது ஆணையிட்டு சத்தியம் செய் என்று கோபத்துடன் கூறியதும் பயந்து போன மரகதம் அப்படியே செய்தாள். அதே வேகத்துடன் மாமியார் அப்பாடல்கள் அடங்கிய புத்தகத்தை ஒரு பெட்டியில் போட்டு பெரிய பூட்டையும் போட்டுவிட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு பின் 24 வருடங்கள் ஓடிய பின்னரே மரகதத்தின் மாமியார் இறைவனடி சேர்ந்தார். இவ்வளவு காலம் மனது துடித்த போதிலும் மரகதம் வாய் திறந்து முருகனை பற்றி பேசவோ வாய் திறந்து பாடவோ செய்யவில்லை. ஆனால் இறைவன் சித்தம் வேறு விதமாக இருந்தது. உறவு பெண்மணி ஒருவர் வந்து தான் நடத்தும் பத்திரிகைக்கு ஒரு பாட்டு எழுதி தருமாறு மரகதம் தாயாரிடம் கேட்டார். நான் அப்படியே எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டன என்று கூறி மரகதம்மாள் மாமியார் பூட்டி வைத்த பெட்டியை திறந்து பார்த்தார். உள்ளே பெரும் அதிசயம் காத்திருந்தது. ஒரு அட்டை பெட்டிக்குள் மாமியார் வைத்திருந்த ரூபாய் நோட்டுகள் செல்லரித்து போயிருந்தன. ஆனால் ஆண்டியின் மேல் மரகதம்மாள் பாடிய பாடல்கள் அடங்கிய புத்தகம் மட்டுமே அப்படியே இருந்தது. 1941 ஜனவரி 21 விடியற் காலையில் அம்மா அருகில் குழந்தையாக தோன்றியவன் முருகன் எல்லா பாடல்களையும் எடுத்துக்கொண்டு விட்டதாய் மீண்டும் என் மேல் பாட ஆரம்பித்தாள். கணவர் மீதும் குழந்தைகள் மீதும் ஆணையிட்டிருந்ததால் அவர்களுக்கு ஏதும் பாதகம் ஏற்படக்கூடாதே என்று பயந்தாள் மரகதம். பேனாவை பிடித்திருப்பது உன் கை, எழுதுவதோ என் செயல் என்று கூறி மறைந்தான் முருகன். முருகன் எடுத்து கொடுத்த அடியை வைத்து அருணோதய சூரிய பிம்பமானது போல் முகமாம் என்று துவங்கி 108 பாடல்களை எழுதினார் மரகதம்மாள். அதுவே ஆத்மபோதம் என்ற பாடல் தொகுப்பை வெளியானது. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா, பாடி பரவசமாய் உன்னையே பாட தோணுதையா என்ற பாடலை உள்ளம் உருக டிஎம்எஸ் பாடி இந்த பாடலை கேட்டு உருகாத உள்ளங்களே இருக்க முடியாது. ஆனால் இசைத்தட்டுகளாக இந்த பாடலை பாடி ஒலிப்பதிவு செய்யும் போது அதற்கு பல காலத்திற்கு பிறகு கூட இதை எழுதியவர் யார் என்று டிஎம்எஸ்க்கே தெரியாது. பல காலம் முன் பழனிக்கு சென்றிருந்தார் டிஎம்எஸ். வழக்கமாக தங்கும் லாட்ஜியில் தங்கியிருந்த அங்கு வேலை செய்த பையன் ஒருவன் அடிக்கடி ஒரு பாடலை முணுமுணுத்து கொண்டே இருப்பான். அந்த பாடல்தான் உள்ளம் உருகுதையா. பாடலின் சொல்லிலும் பொருளிலும் சொக்கி போனவர் டிஎம்எஸ். அதைவிட டிஎம்எஸ் ஆச்சரியப்பட போனது என்னவென்றால் இன்னொரு விஷயம். முருகன் பாடலையே பாடிய அந்த சிறுவன் ஒரு முஸ்லீம் ஆவான். டிஎம்எஸ் அன்போடு அந்த சிறுவனை அழைத்து, தம்பி, இந்த பாடலை பாடியவர் யார் என்று கேட்டார்.
பாடலை எழுதியவர் யார் என்று விசாரித்தார். எனக்கு எதுவும் தெரியாது என்று அந்த பையன் சொல்லவே, பையனை பரவாயில்லை, நீ முழு பாடலையும் சொல்லு என்று ஒவ்வொரு வரியாக அந்த பையன் சொல்ல சொல்ல அதை அப்படியே எழுதி கொண்டார் டிஎம்எஸ். பழனியிலிருந்து சென்னை வந்ததும் அந்த உள்ளம் உருகுதடா பாடலை அடா என்று வரும் இடங்களை மட்டும் ஐயா என்று மாற்றி பாடி பதிவு செய்து விட்டார் டிஎம்எஸ். அதன் பின் கச்சேரிக்கு போகிற இடங்களிலெல்லாம் இந்த பாடலை பாடும்போது மேடையிலிருந்து இந்த விஷயத்தை சொல்லுவாராம் டிஎம்எஸ். எப்படியாவது இந்த பாடலை எழுதியவர் யார் என்ற உண்மை தெரிந்துவிடாதா என்று ஆசை வந்தது டிஎம்எஸ்க்கு. ஆனால் எந்த ஊரிலும் யாரும் அந்த பாடலுக்கு உரிமை கொண்டாடவில்லை. பல வருஷங்கள் கடந்த பின் தற்செயலாக சென்னை தம்புசெட்டி தெருவில் உள்ள காளிகாம்பாள் கோயிலுக்கு சென்றிருக்கிறார் டிஎம்எஸ். கும்பிட்டபடியே கோயிலை சுற்றி வந்தபோது குறிப்பிட்ட ஒரு கல்வெட்டில் அசையாமல் நின்று அப்படியே திகைத்து நின்றார். காரணம், அங்கு இருந்த அந்த கல்வெட்டில் செதுக்கப்பட்ட பாடல் உள்ளம் உருகுதடா உடம்பெல்லாம் பரவசத்தில் நடுங்கிய எழுதியவர் யார் என்று பாடலில் அந்த அடியில் பார்க்கின்ற போது டிஎம்எஸ் அந்த கல்வெட்டில் செதுக்கப்பட்டிருந்த பெயர் ஆண்டான் பிச்சி. யார் இந்த ஆண்டான் பிச்சி டிஎம்எஸ் என தேட ஆரம்பித்தார். நாளுக்கு நாள் அது தீவிரமாக அதற்கு நாளொரு பதிலும் சிக்கவில்லை. அந்த ஆண்டான் பிச்சி ஒரு பெண், பெற்றோர் வைத்த பெயர் மரகதவல்லி. பள்ளிக்கு செல்லாததால், படிப்பறிவு இல்லாததால் 10 வயது முதல் முருகன் பாடலை பாடிக்கொண்டிருப்பவள் அந்த மரகதவல்லி. 9 குழந்தைகளுக்கு தாயான மரகதம் வாழ்வில் எல்லா சோதனைகளையும் சந்தித்தவர். முதுமையில் துறவம் பூண்டு பின் இறைவனடி சேர்ந்தவர். இதற்கு முன் கோயில் கோயிலாக போய் பாடி வந்து கொண்டிருந்தார். அப்படி காஞ்சி மடத்தில் அமர்ந்து ஒரு முறை பாடிக்கொண்டிருந்த போது அங்கே இருந்த சிலர் இவரது எளிய தோற்றத்தைக் கண்டு பிச்சைக்காரி என நினைத்து துரத்த காஞ்சி மகா பெரியவர் இந்த பெண்ணை அருகே அழைத்து பிரசாதமும் கொடுத்து இன்று முதல் உன் பெயர் ஆண்டவன் பிச்சி என்று ஆசீர்வதித்து அனுப்ப, அன்று முதல் கோயில் கோயிலாக சென்று தெய்வீக பாடல்களை பாட ஆரம்பித்த மரகதவல்லி என்ற ஆண்டவன் பிச்சி சிலரை ஆண்டான் பிச்சி என்றும் சொல்வதுண்டு. அப்படி அவர் காளிகாம்பாள் கோயிலுக்கு சென்றபோது பாண்டியதுதான் இந்த பாடல், உள்ளம் உருகுதடா என்ற பாடல். அங்கே இந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டு விட்ட இந்த பாடலை பழனி ஓட்டலில் வேலை செய்து வந்த இஸ்லாமிய சிறுவனுக்கு எப்படி தெரிந்தது என்று டிஎம்எஸ்க்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இந்த மாதிரி சில கேள்விகளுக்கு பதில் எந்த கல்வெட்டிலும் கிடைப்பதில்லை. ஆனால் அப்பாடல் எல்லோர் மனதையும் உருக்கும் பாடலாக நமக்கு அமையப்பெற்றது. ஓம் முருகா சரணம். முருகனின் அருளும் கருணையும் இருந்தால் யாவரும் அவரை துதித்து பாட்டும் எழுதலாம், அவர் பரவசத்திலும் நாம் இறைவனை காணலாம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவிமுருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, எங்களை வாழ வைக்கும் வள்ளலுக்கு அரோகரா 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 அரோகரா. ஓம் முருகா சரணம்.